கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது. குருஜி வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது. குருஜி வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது. குருஜி வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான்.
வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான்.
வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான்.
வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான்.
வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான்.
வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான்.
வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு தான். இது வாய்ப்பு தான். இதிலே வந்து எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. கடவுள் கடவுள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் கடவுள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து குருஜி வாக்கு. ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தால் கூட அழுவது ஆனந்தம்னுவாங்க. ஆறுதல் தரக்கூடியது குருஜி வாக்கு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு கூப்பிட்டீங்கன்னா வாக்கில் சிலது காட்டும், அதை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நீங்கள் வெளியில் எல்லா பிரச்சனையிலேருந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இது மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வகையான முயற்சி மட்டும்தான். வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் குருஜி வாக்கு. குருஜி வாக்கில் சில வழிமுறைகள், பூஜை முறைகள், மந்திர கட்டுகள்லாம் சொல்லிக் கொடுப்போம். இதை நீங்கள் சொல்லும் பொழுதும் சரி, இதை கேட்கும் பொழுதும்.